அண்ணே வண்டி வண்டி வெளியே போயிடட்டாம். மூன்றாவது சுற்றாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரிக்காலை தயார்படுத்திக்கிறீங்கப்பா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு செங்குறிச்சி பாலுபுர சார்பாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணையோடு பேச்சாகுடி மணி தாமரை நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமய அப்ப மாட்டிய உரிமையாளர் ஸ்டேஜுக்கு வந்துடணும். யாரும் இங்க உட்காரக்கூடாது, ஸ்டேஜுக்கு வாங்க. மேடையில் இருக்க தளக்காவூர் வந்துருங்க. கீரணிப்பட்டி முடியாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குறிச்சி பாலுபுர சார்பாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணையோடு பேச்சாகுடி மணி தாமரை நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மோசகுடி மணி தாமரை நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இங்கிட்ட இருந்து காத்த மறைக்கிறதுக்கு தானே உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும். ரைட், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருவாடனை ஏ எம் எஸ் நண்பர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவ
தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் செங்குறிச்சி பாலு பிரதர் சார்பாக மணி கருப்பு ஆண்டவர் துணையோடு மோசாகுடி மணி தாமரை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, பூரா கையிலையும் செல்லு. எங்கிட்டு குடும்பம் குளுக்கோஸ் தான். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்ட வீறு விரைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க. தம்பி மத்த ஆள்லாம் அங்கிட்ட வந்துடணும். அண்ணே கமிட்டி தயவு செய்து மேடைக்கு வாங்க. யாரு என்ன பண்றீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கமிட்டியா விளையாடுற ஆளா ஓடுற ஆளா பிடிக்கிற ஆளான்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவிடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் விழாக்குழு
சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கும் சப்சிடி.
இறங்கிக்கலாம். காயப்பட்டாச்சுன்னா சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்கணும். யாரு இறங்குறோம்னு ரைட்டு.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவது
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மெடிக்கல் செக்கப் போயிருங்க. மதுரை மாவட்டம் ஒத்தவிடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். தம்பி மெடிக்கல் செக்கப். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி இல்ல இருங்க, ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறக்கியாச்சுல. இது எப்ப தீபக்கனே ஒரு நிமிஷம், ஒரு சப்ஸ்டியூட் இறங்கிக்கிறேன். ஒரு ஆள் மட்டும் இறங்கிக்கிறேன். ஒரு ஆள் இறங்கிட்டே இப்போ ஒரு ஆள், அவ்வளவுதான். இதோட முடிஞ்சு சப்ஸ்டியூட். ரெண்டு பேரும் இறக்கியாச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு. நீதான். ஆமா அண்ணா, இதை லாக் எடுத்து கொடுங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய வருகையை பதிவு பண்ணுங்கப்ப. வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தங்களுடைய வருகையை பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். விருமாண்டி புகழ் மேட்டுப்பட்டி மூர்த்தி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். விருமாண்டி புகழ் மேட்டுப்பட்டி மூர்த்தி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட. அண்ணே ரெண்டு பேர் மட்டும் உள்ள அனுமதி. மூர்த்தி அண்ணே ரெண்டே ரெண்டு பேரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்க. தம்பி இது என்னடா அது பள்ளிக்கூடத்துல எழுதுற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கா தம்பி?
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விருமாண்டி புகழ் மேட்டுப்பட்டி மூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். மூர்த்தி நன்றி சொல்லு. இல்ல இல்ல, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். கடைசி பத்தே நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ்.
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா? சத்
சீட்டு சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கோவில்பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு. அருள்மிகு ஸ்ரீ உச்சமகாளியம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கோவில்பட்டி பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிறுசிக்கின்றது. கோவில்பாப்பாகுடி மண்ணிலே, கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது. சிலுசிலுக்கின்ற காளையா. அட என்ன யாது காலையிலே நூத்தி நாற்பத்தஞ்சு வளம் வளம். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். படிச்சவனுக்கு மடிச்சா, குடிச்சவனுக்கு மடிச்சா, கப்ளிங் அந்த லென்த் ஓஸ். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா, செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, மோச்சகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, நிர்மல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நாட்டிட. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் திரு ஜி பி ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜி பி ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
நாலு டீம் தான் வந்திருக்கு. அண்ணே மணப்பட்டி முத்துப்பாண்டிய மாடு வந்துருச்சா? எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தோண்டியிருக்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தோண்டியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் திரு ஜி பி ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஜி பி ராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவர் பேர் என்ன சொன்னாத்தே தெரியும். இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். மாநில துணை அமைப்பாளர், மாநகர துணை அமைப்பாளர் அன்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வடக்கு மாவட்ட அமைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் திரு ஐ இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். ஐயப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. நல்லா ஜோர கைதட்டுங்கள். பூரா அமைதியா இருக்கு. நல்லா ஜோர கைதட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி மூன்றே நிமிடம் தாங்களுக்காக.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அண்ணா இந்த முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. ஏன் இப்படி நிக்கிறீங்க? எதுவும் பிரச்சனைன்னு சொல்லுங்க, லேயம் வாங்கி தரேன். எதுவும் பிரச்சனைன்னா சொல்லுங்க, லேயம் வாங்கி தரேன். உட்காருங்க. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் சார்பாக நோச்சாகுடி மணி தாமரை நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேட்டுப்பட்டி மூர்த்தியை போட்டாடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபா வாங்கிக்கிறீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் கடைசி இரண்டு நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆட்டங்கள் புதிதல்ல. நல்லா ஜோரா கைதட்டுங்கள், எந்திரிச்சிரு தம்பி. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா இன்றைய வீரம் வரலாறு மஞ்சு விரட்டு திரளிய வரட்டும் என ஆடுகின்ற வீரர்கள் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒன்பது வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கைக்கு மேல்நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே, இந்த வீட்டு ஓரத்துல நிப்பாட்டின டூ வீலர்லாம் எடுக்க, ஆம்புலன்ஸ் போறதுக்கு ரொம்ப சிரமப்படுற ஆளாம். ஐஸ் வண்டிலாம் எடுங்க. இப்ப ice cone ice cup ice coupling hose length எல்லாம் எடுங்க.